Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் ரொட்டவேட்டர் சேர்த்து சேலுக்கு தராங்க. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டி. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இது வந்து இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்சியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது டிராக்டர் மட்டும் ரொட்டவேட்டர் இது ரெண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணிக்குவாங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர், ரொட்டவேட்டர் எல்லாம் டெய்லர் எல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.